He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Mini world cup எனப்படும் சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2025 பிப்ரவரி 19 தொடங்க இருக்குது. இன்னும் ஒரு 10 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. இப்போது இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி ஸ்குவாடை வந்து ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஸ்குவாடில் சில பலகீனங்களும் சில குறைபாடுகளும் இருக்குது. அதை மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம சுட்டி காட்ட போகிறோம். என்ன அப்படின்னா, வேகப்பந்துக்கு வந்து இவங்க வந்து 3 வேகப்பந்து வீச்சாளராக 3 பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. 1 நம்பர் 1 பவுலர் பும்ரா, 2 முகமது சமி, 3 அர்ஷ்தீப் சிங். இவங்க 3 பேரை மட்டும்தான் வேகப்பந்து வீச்சுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க. பும்ராவோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னா, பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் இன்ஜூர்டு ஆகி அந்த போட்டியிலேருந்து பாதியிலே வெளியே போனாப்புல. அதுக்கு பிறகு அந்த இன்ஜூர்டு பெருசுனால எந்த போட்டியிலையும் ஆட முடியல. அவருடைய உடல்நிலை குறித்து பிசிசிஐ எந்த தெளிவான அறிக்கையும் கொடுக்கல. ஆனால் இது சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடில் பும்ராவை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் ஒரு தகவல் சொல்லியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, இந்த பும்ராவுடைய காயத்தின் காரணமாக 5 வாரம் வந்து முழுமையான ரெஸ்ட்ல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலை மீடியாக்களுக்கு சொல்லியிருக்காப்புல. 5 வாரம்னா ஒரு மாசத்துக்கு மேலே சொல்லி வந்து 10 நாள் ஆச்சு. ஆனால் சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு இன்னும் 10 நாள் தான் இருக்குது. இவர் சொன்ன ஒரு மாதம் கணக்குப்படி பார்த்தா சாம்பியன்ஸ் ட்ராஃபி எண்டுக்கு வந்துடும். அதனால் பும்ரா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஆடுறது அப்படிங்கிறது சந்தேகம். பும்ராவுடைய இடம் கேள்விக்குறியாக இருக்குது. நம்பர் 1 பவுலரான பும்ரா இந்திய அணியில் இடம் பெறலை அப்படின்னா இந்தியா எந்த அளவுக்கு பின்னடைவை சந்திக்கும் அப்படிங்கிறது வந்து சின்ன குழந்தை கூட தெரியும். ரெண்டாவது முகமது சமி. முகமது சமி வந்து கடைசியாக ஆடினது 2023 ஒரு நாள் உலகக்கோப்பை. அதில் ஒரு இன்ஜூரியோட வெளியே போகிறாப்புல. அதுக்கு பிறகு 1.5 வருஷத்துக்கு மேலே எந்த சர்வதேச போட்டிகளும் ஆடலை. அதுக்கு பிறகு இப்போ கம்பேக் கொடுத்துருக்கிறாப்புல. சரி, இப்போ கடைசியாக இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த 2 T20லையும் ஒரு நாள் போட்டியிலையும் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஓரளவு நல்லா போட்டு ஒரு நல்ல நிலையில் இருக்கிறது மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஆனால் இந்த ஆகாஷ் சோப்ரா அப்படிங்கிற முன்னாள் பிளேயர் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க மனுஷன். என்ன அப்படின்னா, இந்த சமி வந்து இன்னும் முழுமையாக குணமாகலை. அவருடைய பந்து வீச்சிலையும் சரி, உடல் நிலையிலையும் சரி, அந்த பழைய முகமது சமியை பார்க்க முடியல. பந்து வீச்சு திறனும் அவ்வளவு சொல்லிக்கொள்கிற மாதிரி இல்லை அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதனால சமி வந்து முழுமையாக ஃபிட்டு இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து ஏக பரவிக்கிட்டு இருக்கு. இந்தியாவுடைய ரெண்டாவது முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர் முகமது சமி முழுமையாக குணம் அடையலை அப்படிங்கிறது ரெண்டாவது டிராபேக் இந்திய அணிக்கு.
மூணாவது அர்ஷிப் சிங்கை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இந்த அர்ஷிப் சிங் வந்து T20 போட்டிகளில் வந்து நம்பர் 1 பவுலர், தொடர்ச்சியாக இடம்பெற்றுட்டு வர்றாப்புல, நிறைய விக்கெட்டுகள் எடுத்து சாதனை பண்ணியிருக்காப்புல. அவரை ஒரு நாள் போட்டியில் ஆட வைக்கணும்னு இப்போ தான் முதல் முறையாக கொண்டு வந்திருக்காங்க. சரி, கொண்டு வந்திருக்கிறீங்கள, அதுக்கு பயிற்சி களமாக இங்கிலாந்துக்கு எதிராக ஒரு நாள் போட்டி ஆடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதில் அர்ஷிப் சிங்குக்கு வாய்ப்பு கொடுக்கணுமா வேணாமா? ஏன்னா எடுத்த உடனே சாம்பியன்ஸ் ட்ராஃபி வேர்ல்டு கப் மாதிரி பெரிய போட்டிகளில் போய் ஒரு பவுலரை இறக்குறதுங்கிறது எவ்வளோ பெரிய ரிஸ்க்குன்னு நமக்கு தெரியும். இந்த இங்கிலாந்துக்கு எதிராக வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். இந்த காம்பீர் என்ன பண்ணிவிட்டாப்புல, ஃபஸ்ட்டு ஒரு நாள் போட்டியில் அர்ஷிப் சிங்கை உட்கார வச்சுவிட்டு ஹர்ஷித் ராணாவுக்கு வாய்ப்பு கொடுக்காப்புல. இதை என்ன நினச்சி செய்கிறாப்புல, எதுக்காக இந்த அர்ஷிப் சிங்கை எடுத்திருக்காங்க, ஏன் அர்ஷிப் சிங்க்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறது நமக்கும் தெரியல, காம்பீருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. இந்த காம்பீர் வந்து தான் நினச்சது தான், அந்த நேரத்தில் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறாப்புலன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் மட்டும் உத வாங்கினாங்களாங்க காம்பீரை உதச்சி போடுவாங்க, அது மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன். சரி, அர்ஷிப் சிங்கோட நிலைமை இப்படி இருக்குது. இந்தியாவுடைய வேகப்பந்து யூனிட் வந்து இந்த அளவுக்கு ஒரு குறைபாட்டோட இருக்குது. அடுத்ததாக டீம் கேப்டன். கேப்டன்கிறவர் ஒரு படையை வழி நடத்துகிற ஒரு அணி தலைவன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். கேப்டனுடைய அந்த படைத்தலைவனுடைய மனநிலை தான் பின்னாடி வர்ற சிப்பாய்களுக்கு வீரர்களுக்கும் எதிரொலிக்கும். அந்த படைத்தலைவன் வந்து பலகீனமாக இருந்தா அப்படின்னா அந்த படை நிச்சயமாக வெற்றியை நோக்கி முன்னோக்கி செல்றதுல பெரிய பின்னடைவு ஏற்படும். இப்போ ரோஹித் சர்மாவுடைய கண்டிஷன் அப்படி தாங்க இருக்குது. கடந்த 20 இன்னிங்ஸாக எந்த போட்டியிலையுமே 20 ரன்களுக்கு மேலே அடிக்கல. 10-15 இன்னிங்ஸில் சிங்கிள் டிஜிட்லேயே அவுட் ஆயிருக்கிறாப்புல. சரி, அடுத்த சீரீஸில் ஃபார்ம் ஆயிடுவாப்புல, அடுத்ததில் ஃபார்ம் ஆயிடுவான்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எந்த போட்டியிலுமே சைன் பண்ணலை. இப்போ இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் போட்டியில் ரொம்ப எதிர்பார்த்தாங்க, நிச்சயமாக வந்து ரோஹித் சர்மா கம்பேக் கொடுப்பாப்புல, இதில் காட்டுற அதிரடி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் முத்திரை பதிக்கிறதுக்கு கன்ஃபார்மான ஒரு தூண்டுகோலாக இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. வந்த உடனே 2 ரன்ல ரொம்ப ஈஸியாக தூக்கி கையில் கொடுத்துட்டு அவுட் ஆகி போயிட்டாப்புல. அதனால் ரசிகர்லாம் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. இப்போ இவர் இதோட போய் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் எப்படி இந்திய அணியை வழி நடத்தி அவர் ரன்களை குவிச்சு எப்படி கப்படிக்க வைக்க போறாப்புல அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து இந்திய ரசிகர்களுக்கு வந்துருச்சு. அதனால் படைத்தலைவன் அணியோட கேப்டன் ரொம்ப பலகீனமாக இருக்கிறது வந்து இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய குறைபாடுன்னு தான் என்னை கேட்டால் சொல்லுவேன். அடுத்ததாக 5 ஸ்பின்னரை எடுத்து வச்சிருக்கிறாங்க. யார் யார்? குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், RavindraJadeja, வாஷிங்டன் சுந்தர், கடைசியாக வருண் சக்கரவர்த்தி. இந்த 5 ஸ்பின்னை எடுத்து வச்சிருக்காங்க. எதுக்குடா 5 ஸ்பின் எடுத்து வச்சிருக்கீங்க? அதிகபட்சம் ஆடுனா ஒரு 3 பேர் ஆட வைக்க முடியும். மிச்சம் 2 பேரை கடைசி வரைக்கும் பெஞ்சில் உட்கார வச்சு தான் கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த மாதிரி சாம்பியன்ஸ் ட்ராஃபி மாதிரியான ஒரு மிகப்பெரிய world cup, mini world cup போட்டிக்கு இவங்க இந்த மாதிரியான ஒரு ஒஸ்டான ஒரு முடிவை வந்து யாரும் எதிர்பார்க்கல.
வேகப்பந்து வீச்சு 3 எடுத்துட்டு ஸ்பின்னை 5 எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதை எப்படி வந்து இவங்க ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. கடைசியாக முகமது சிராஜுங்க. இந்த 2023-24 அதிக விக்கெட் எடுத்த வேகப்பந்து வீச்சாளர் யாருன்னு பார்த்தா முகமது சிராஜ். நம்பர் 1 போலர் 71 விக்கெட் எடுத்திருக்கான் மனுஷன் இந்த வருஷத்துலையும் போன வருஷம் பாதியிலையும். அந்த பவுலரை தூக்கி இவங்க ஓரங்கட்டி தூக்கி போட்டாங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபி மாதிரியான முக்கியமான போட்டிக்கு அதிக விக்கெட்டுகள் எடுத்த நம்பர் 1 பவுலரை தூக்கி ஓரம் போட்டாங்க. அவர் வந்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம் இது. இதை இந்த முட்டாள்தனத்தை எந்த நாட்டுக்காரனும் செய்ய மாட்டான். இது இந்திய நாட்டில் உள்ள இந்த கௌதம் கம்பீர் மட்டும்தான் செய்வாப்புல. அது ஒரு பெரிய டிராபேக்காக பார்க்கப்படுது. சப்போஸ் வந்து பும்ரா வந்து திரும்ப முடியலை அப்படின்னா நிச்சயமாக இவங்க சிராஜை உள்ள எடுக்கணும் அப்படிங்கிறது இந்திய ரசிகர்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட குறைகளோட எக்கச்சக்க அதிருப்திகளோட இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு பயணிக்க இருக்குது. சாம்பியன்ஸ் டிராஃபியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு போட்டியில் தோத்தாலும் நாக் அவுட் போட்டி மாதிரி தான், ஒரு போட்டியில் தோத்தாலும் வெளியேற நிலைமை உண்டாயிருங்க. ஒவ்வொரு போட்டியுமே முக்கியம். அந்த மாதிரியான நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஐசிசியோடைய வேர்ல்டு கப் தொடருக்கு இந்த மாதிரி ஒரு அணியை கொண்டு போகிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ரிஸ்க் அப்படிங்கிறது புரியுது. பிப்ரவரி 12ஆம் தேதி இதில் மாற்றம் செய்கிறதுக்கான கடைசி தேதி. அந்த 12க்குள்ளே ஒரு சில மாற்றங்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். நிச்சயமாக சிராஜையெல்லாம் உள்ளே எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி.